அந்த பெண்ணை பார்க்கும்போது இறைவனை பயப்படக்கூடிய எண்ணம் அவனுக்கு வரும் என்ற தக்குவாவை இவன் சுமந்தால் மட்டுமே அவன் தனிமையில தங்குறதுக்கு அனுமதிக்கப்படும். அந்த எண்ணம் யாருக்காவது வருமா? அவ்வளோ தக்குவாவை சுமந்தவங்களை நம்ம வாழ முடியுமா? அல்லாஹ் அப்படி உருவாக்கணும். அப்படி இருக்கிறோமா? இல்லை. அப்போ தனிமையில் இருக்கக்கூடாது. கதவுகளை திறந்து வைங்க, ஜன்னல்களை திறந்து வைங்க, மொபைல் பாஸ்வேர்டை போடாதீங்க, பிள்ளைகள் போட்டால் அனுமதிக்காதீங்க, உங்கள் ஹிஸ்ட்ரியை டெலீட் பண்ணுறதுக்கு அனுமதிக்காதீங்க பிள்ளைகளை. அவங்க அதை அவ என்ன செய்கிறாங்க, என்ன பார்க்குறாங்கிறத அவங்களுடைய வயதடைந்து அவர்கள் தெளிவடைந்து அவங்க ஹலாலான உறவுக்கு போகிற வரைக்கும் கண்காணிங்க. அப்படி கண்காணிக்க கூடாது, என் கட்டுப்பாட்டில் இருப்பான்னு சொன்னால் நிர்பந்திங்க. நீ கண்காணிக்கப்பட்டதா ஆக நீ இப்படி தான் இருக்க முடியும், உன்னுடைய வீட்டு உன்னுடைய அறையுடைய கதவு மூடப்படக்கூடாது, ஜன்னல் மூடப்படக்கூடாது, என் புள்ள தானே என்ன வேணாலும் இருப்பா, என்ன வேணாலும் பார்த்துக்கிட்டோம், உனக்கு சுதந்திரம் இருக்குது. அப்படி நீங்கள் விட்டீங்கன்னா நாளைக்கு மறுபடியும் அல்லாஹ் உங்களை பிடிச்சிருவான். இப்போ தனிமையை தவிர்த்து கொள்ளணும், பெற்றோர்களும் தனிமையை ஏற்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி காரியங்கள் மட்டும்தான் அவனை அதிலிருந்து வெளியே கொண்டு வரும். இல்லைன்னா அவனை